சரி, இந்த இந்த மகாபாரதமானது வியாசரால எழுதப்பட ஆரம்பிக்குது. எப்படி எழுதுறார் அப்படின்னா, அவர் வந்து எழுதுறதுக்கு முதல்ல ஒரு ஆள் கண்டுபிடிக்கிறார். இந்த மகாபாரதம் இவ்வளவு பெரிய கிரந்தத்தை யார் எழுதுவாங்க அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது அவர் என்ன பண்றாரு, கணேசனை தியானம் பண்றார். அங்க விநாயகர் பெருமான் வந்து சேர்றார். ஸோ அங்க வியாசர் சொல்றார், இந்த மாதிரி நான் ஒரு கிரந்தத்தை பண்ணலான் இருக்கேன், நீ கொஞ்சம் எனக்கு எழுதி உதவி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்றார். சரி, நான் எழுதுறேன். என்ன எழுத போறோம்? மகாபாரதம் எழுத போறோம். சரி, ஒத்துக்கிட்டார். எங்க எழுத போறோம் அப்படின்னா, ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ஸ்லோகம் எழுதுறதுக்கு எத்தனை ஓலைச்சுவடி தேவைப்படும்? அத்தனை ஓலைச்சுவடிக்கு அவங்க எங்க போவாங்க? அந்த ஓலைச்சுவடியை வச்சேன்னா ஒரு வாரத்துல அந்த ஓலைச்சுவடி மக்கி போயிடும். ஏன்னா ஒரு ஓலைச்சுவடியில மேக்சிமம் ஒரு நாலு ஸ்லோகம் எழுதலாம். ஸோ நாலு ஸ்லோகம் அப்படின்னா ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ஸ்லோகம் எழுதணும் அப்படின்னா எத்தனை ஓலைச்சுவடி தேவைப்படும்? அதை எப்படி வச்சிருக்க போறாங்க? அதை வைக்கிறது சாத்தியம் இல்லாத விஷயம். அதனால என்ன பண்ணாரா அந்த கணேசன், அங்க இருக்கக்கூடிய மர அங்க இருக்கக்கூடிய கல் என்ன பண்ணிட்டாரா, செதுக்கி வச்சுட்டாரா. ஸோ இன்னைக்கு போனோம் அப்படின்னா பத்ரிகாசிரமம் அப்படின்ற இடத்துக்கு போனா, ஹிமாலய மலைக்கு போனோம் அப்படின்னா வியாச குஹா அப்படின்ற ஒரு இடம் இருக்கு. வியாசர் தங்கி இருந்து மகாபாரதம் எழுதின அந்த இடம் இன்னைக்கும் இருக்கு. அங்க பாத்தீங்க அப்படின்னா அந்த மகாபாரதம் எழுதப்பட்ட அந்த கற்கள்லாம் இன்னைக்கும் இருக்கு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஒரு அரேஞ்ச்மெண்ட் அவங்க பண்ணிக்கிட்டாங்க. யாரு? விநாயகரும் வியாசரும் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ அங்க வந்து வியாசர் சொல்றாரா, நீ ஃபாஸ்டா எழுதுவியா? நான் ரொம்ப ஃபாஸ்டா சொல்லிட்டு போயிட்டே இருப்பேன், நடுவில் என்கிட்ட கேட்ட அப்படின்னு எனக்கு எனக்கு புரியாது, மறுபடியும் நான் சொல்ல மாட்டேன், நீ ஃபாஸ்டா எழுதணும் அப்படின்னு சொல்லி சொல்றார். விநாயகர் சொல்றாரு, நான் எழுதுற ஃபாஸ்ட்டு உங்களால சொல்ல முடியுமா? ஏன்னா நான் ரொம்ப ஃபாஸ்டா எழுதுவேன், அந்த ஸ்பீடுக்கு என்ன பண்ணும் நீங்களும் சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஒரு கட்டத்துல என்ன ஆயிடுச்சு, விநாயகர் வந்து ரொம்ப ஃபாஸ்டா எழுத ஆரம்பிச்சிட்டார். வியாசரால அந்த அளவுக்கு சொல்ல முடியலையா, விநாயகர் ரொம்ப ஃபாஸ்டா எழுத ஆரம்பிச்சிட்டார். ஸோ அப்போ ஒரு ஒரு அக்ரிமெண்ட்குள்ள வந்தாங்க. என்ன அக்ரிமெண்ட் வந்தாங்க அப்படின்னா, நான் எதெல்லாம் சொல்றேனோ நீ முதல்ல புரிஞ்சுக்கிட்டு அது உண்மையா இருந்தா மட்டும்தான் எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கண்டிஷன் வச்சுட்டாங்க வியாசர். சரி, ஒத்துக்கிட்டார். ஸோ வியாசருக்கு எங்கேயாவது வெளில போகணும், தண்ணி குடிச்சிட்டு வரணும், இல்லை எச்சி முழுங்கணும், இல்லை ஏதாவது இருமுன்னா கூட என்ன பண்ணுவாரா, ஒரு கஷ்டமான ஸ்லோகத்தை சொல்லிடுவாராம். விநாயகர் உட்காந்து யோசிச்சுட்டு இருப்பாரு, என்ன சொல்றாரு இது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருப்பாரு. அந்த சமயத்துல போய் தண்ணி குடிச்சிட்டு வந்துருவாரு. ஸோ அப்படி வந்து இவங்க ரெண்டு பேருக்குள்ளார ஒரு போட்டி, பரஸ்பரம் போட்டியோட போயிட்டு இருந்துச்சு. ஸோ ஏன் இந்த கதையை சொல்ல வந்தேன், ஏன் இதை சொல்ல வரேன் அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. விநாயகர் வந்து யாரு? சிவனுடைய பார்வதியினுடைய பையன். அவர்களுடைய விஷயம் என்னது இங்க? அவர் அவர் என்ன என்ன பண்ண போறாரு, அவருடைய கண்டிஷன் என்னது? யாரெல்லாம் வந்து சாரி இந்த மகாபாரத ஸ்லோகத்தை எழுதணும் அப்படின்னா இந்த மகாபாரத ஸ்லோகத்தை முதல்ல புரிஞ்சுக்கிட்டு அது உண்மையா இருந்தாதான் என்ன பண்ணுவார், அவர் எழுதுவார். ஸோ இந்த மகாபாரதத்துல தான் என்ன வருது, பகவத்கீதை வருது. இந்த மகாபாரதத்துல தான் விஷ்ணு சாசனா வருது. இந்த மகாபாரதத்துல தான் கிருஷ்ணர் தான் முழுமுதற் கடவுள் அப்படிங்கிற சொல்லப்பட்டிருக்கு.
இல்லையா? சோ மகாபாரதத்துடைய சாரம் என்ன அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது ஒரு ஸ்லோகத்துல சொல்றார். இந்த மகாபாரதம் என்ன சொல்றார் அப்படின்னா, வேதே ராமாயணே சைவ புராணே பாரதே ததா ஆதவ் அந்தே ச மத்தியே ச ஹரிஹி சர்வத்திர கீயதே. இதான் சொல்றாங்க. வேதே வேதங்களில், ராமாயணே ராமாயணத்தில், புராணே புராணங்களில், இல்ல பாரதே இந்த மகாபாரதத்தில், ஆதௌ அந்தே மத்தியே ச, இந்த நான் சொன்னேன் இல்லையா, இப்படி சொன்னேன் இல்லையா, இது வேதங்கள், ராமாயணம், மகாபாரதம், புராணம், இது எல்லாத்துலயுமே ஆதௌ ஆரம்பத்திலையும், மத்தியே மத்தியிலையும், அந்தேச்ச இறுதியிலையும் என்ன சொல்லப்பட்டிருக்கா? ஹரிஹி சர்வத்திர கீயத்தே, ஹரியான பகவான் விஷ்ணுவை பற்றி தான் எல்லா இடத்துலையும் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்லோகம் சொல்லுது. இது மகாபாரத ஸ்லோகம் தான். ஸோ இந்த ஸ்லோகத்தை என்ன பண்ணிருக்கணும் விநாயகர்? கண்டிப்பா கேட்டிருக்கணும், அதை புரிஞ்சிருக்கணும். அது உண்மையா இருந்தாதான் என்ன பண்ணிருக்கணும், அவரு எழுதியிருக்கணும் இல்லையா? அது உண்மையெல்லாம் எழுதியிருக்க மாட்டார், நிறுத்திருப்பார். என்ன சொல்றீங்க நீங்க அப்படின்னு சொல்லி நிறுத்திருப்பார். ஸோ அதே போல நம் பகவத்கீதை எங்கதான் வருது? மகாபாரதத்துல தான் வருது. ஸோ மகாபாரதத்துல வரக்கூடிய பகவத்கீதையில கிருஷ்ணன் சொல்றாரு, நாகம் பிரகாஷ் சர்வசிய, இல்ல வந்து மத்த பரதரம் நானியத்து அகம் சர்வசிய பிரபவஹா, நான் தான் எல்லா தேவர்களோட உயர்ந்த தேவன், எனக்கு மேலே யாரும் கிடையாது, எனக்கு சாமாவும் யாரும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அங்க மகாபாரதத்துல கிருஷ்ணர் சொல்றார், பகவத்கீதையில சொல்றார். ஸோ இது விநாயகர் கேட்டிருப்பார். கேட்டு அதை எப்படி நீங்க சொல்லலாம், எங்க அப்பா இருக்காருல்ல, எங்க அப்பா சிவன் இருக்காருல்ல, அவர் பகவான், அவர் தான் எல்லாத்துக்கும் முழுமுதற் கடவுள் அப்படின்னு அவர் சொல்லி அங்க என்ன பண்ணிருக்கலாம், நிறுத்தி இருக்கலாம். ஆனா அவர் நிறுத்தல. காரணம் என்னது? அவருக்கு நல்லா புரியும், முழுமுதற் கடவுள் அப்படிங்கிறது கிருஷ்ணர் தான், நாராயணன் தான் அப்படிங்கிறது அவருக்கு புரியும். ஸோ அவங்களுக்குள்ள அங்க சண்டை கிடையாது. அங்க வந்து யாரும் சண்டைலாம் போட்டுக்கிறது கிடையாது. தேவர்கள் கூட நான் தான் நான் தான் பெருசு, நீ தான் பெருசு, யாரும் சண்டை போட்டுக்கிறது கிடையாது. சாஸ்திரத்தை ரொம்ப கிளியரா தான் இருக்கு. கிருஷ்ணர் சிவனை வழிபடுறார். காரணம் என்னது? அவர் உயர்ந்த பக்தர். சிவன் கிருஷ்ணர் வழிபடுறார், ஏன்னா தன்னுடைய சுவாமி அவர். ஸோ பகவானுக்கும் பக்திக்குள்ளார அங்க ஆஹ் போட்டி பொறாம கிடையாது. நான் தான் உயர்ந்தவன், நீ தாழ்ந்தவன் அப்படின்ற போட்டி கிடையாது. உண்மையில பகவான் என்ன நினைக்கிறாரா, என்னை விட உயர்ந்தவன் யாருன்னா என்னுடைய பக்தன் தான் நினைக்கிறாரா. பகவான் எதான் நினைக்கிறார். சோ அப்படி இருக்கும் பொழுது அங்க எந்த போட்டியும் கிடையாது. சோ ஏன் இந்த கதை சொல்ல வந்தோம் அப்படின்னா, மகாபாரதத்தை எழுதும் பொழுது அந்த கண்டிஷனோட எழுதுறாங்க. சோ விநாயகர் என்ன பண்றாரு, அங்க கிளியர் சொல்லிட்டார். விநாயகர் கிட்ட கிளியரா சொல்லிட்டார் வியாசர், நீ மகாபாரதத்தை எழுதும் பொழுது புரிஞ்சுக்கிட்டு அது உண்மையா இருந்தா மட்டும்தான் எழுதுன்னு சொல்லி சொல்லிட்டார். அங்க புரிஞ்சுக்கிட்டு எழுதுறாரு. ஸோ அதனால மகாபாரதம் மகாபாரதத்துக்கு யாரடா சாட்சி அப்படின்னா விநாயகர் தான் சாட்சி. மகாபாரதம் உண்மையா பொய்யா அப்படின்னு நம்ம யார்கிட்ட போய் கேட்கணும் அப்படின்னா விநாயகர் கிட்ட தான் கேட்கணும். மகாபாரதத்துல சொன்னது பொய் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா நீங்க போய் விநாயகர் கிட்ட கேளுங்க, அவர் சொல்லிடுவார் அது உண்மையா இல்லையான்ட்டு. ஸோ அதனால இப்படி என்ன பண்றாங்க, இந்த மகாபாரத்தை எழுதப்பட்டது அப்படின்னு சொல்லி.